ஆடப்படுவதால் இது பறையாட்டம் எனப்படுகிறது. பறை போர் இசை கருவி, எனவே இது போர் பறை என்றும் அழைக்கப்படுகிறது. அதிர்ந்தெழும் பறையின் ஓசைக்கேற்ப ஆடக்கூடியது என்பதால் பறையாட்டம் கிளர்ந்தெழும் உடல் அசைவுகளை கொண்டது. தமிழர்களின் பாரம்பரிய கலைகளுள் ஒன்றான பறையாட்டத்தை தற்போது கண்டுகளிக்கலாம்.
பறை இசையோட உள்ளே வந்துட்டீங்க, நடுவில் என்னை நிறுத்திட்டீங்க.
ஆமாங்க. ஏன் நிறுத்தணும்னா வந்தவர்களை வரவேற்பது நம்ம தமிழுடைய பண்பாடு.
ஏன்னா வந்தவங்களை வரவேற்கிறது தமிழருடைய பண்பாடு.
ஆமாண்ணே. கிட்டத்தட்ட நாட்டுப்புற கலை பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இருபத்தி நாலு நாட்டுப்புற கலைகள் இருந்துச்சு நம்ம தமிழ்நாட்டில்.
ஆ, அப்படியா?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கலை ஆறு கலை மட்டும்தான் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க
இன்னைக்கு பார்த்தா விரல் விட்டு என்ற என்ற அளவுக்கு தான் இருக்கு.
இருக்கு.
ஆமாம், அதனால தான் பறையோட வந்த நாம
அதனால தான் பறையோட வந்த நாம முதல்ல வணக்கம் வைக்கிறது நம்ம தமிழ் மரபு வச்சிருவோம்.
அப்போ வணக்கம் வச்சுட்டு சீக்கிரம் போங்க. ஆ,
ஐயா அன்பு கலந்திட வணக்கம் வருகுது, சபையோர்களே அமுதகானம் ஜொலிக்க போகுது. பண்டகால பாட்டியோட பழங்கால ராகம் எல்லாம் பாட்டாக ஜொலிக்க போகுது, நம்ம பண்பாடு ஒலிக்க போகுது. ஐயா அன்பு கலந்திட வணக்கம் வருகுது, சபையோர்களே அமுதகானம் ஜொலிக்க போகுது. ஐயா அன்பு கலந்திட வணக்கம் வருகுது, சபையோர்களே அமுதகானம் ஜொலிக்க போகுது. பண்டகால பாட்டியோட பழங்கால ராகம் எல்லாம், பண்டகால பாட்டியோட பழங்கால ராகம் எல்லாம் பட்டாக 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 சொல்லிக்க போகுது, நம்ம பண்பாடு ஒலிக்க போகுது. நலவ பாட்டு நகவ பாட்டு நடிகையோட கொலவ பாட்டு, நலவ பாட்டு நகவ பாட்டு நடிகையோட கொலவ பாட்டு, நல்ல பாட்டு கேட்க போகுது அம்மா, நல்ல பாட்டு கேட்க போகுது, நம்ம நாடு எங்கும் ஒலிக்க போகுது, நம்ம நாடு எங்கும் ஒலிக்க போகுது. ஐயா அன்பு கலந்திட வணக்கம் வருகுது, சபையோர்களே அமுதகான சொல்லிக்க போகுது. வாரும் சபையோரே வயசுல பெரியோரே, வாரும் சபையோரே வயசுல பெரியோரே, கூடும் சபையோரே குணத்துல பெரியோரே, கூடும் பெரியோரே குணத்துல பெரியோரே, வந்தனமா வந்தனோ வந்த சனம் குந்தனோ, ஐயா வந்தனமா வந்தனோ வந்த சனம் குந்தனோ, வரும்போது அம்மா வரும்போது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம், ஐயா சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா பாருங்க.
பிச்சி மலர் எடுத்து பெரியவங்களை கும்பிட்டோம், அள்ளி மலர் எடுத்து அத்தனை பெரியும் கும்பிட்டோம். பிச்சி மலர் எடுத்து பெரியவங்களை கும்பிட்டோம், அள்ளி மலர் எடுத்து அத்தனை பெரியும் கும்பிட்டோம். மல்லிகை அம்மா மல்லிகை அம்மா மல்லிகை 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 பூச்சூடி மாதர்களை கும்பிட்டோம். ஏ வாரும் சபையோரே வயசுல பெரியோரே, வாரும் சபையோரே வயசுல பெரியோரே.
Kurukshetra, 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 Kurukshetra.